வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் வந்து PKL season 11க்காக அவங்களோட ஹெட் கோச்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சோஷியல் மீடியாவில் வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தமிழில் தெரிஞ்சிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். PKL season 11க்காக தமிழ் தலைவாஸ் டீமை வந்து கோச் பண்ண போகிறது தர்மராஜ் அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து தமிழ் தலைவாஸ் டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் தமிழ் தலைவாஸ் டீமை கோச் பண்ணது வந்து நம்ம தர்மராஜ் அண்ணன் தான். ஸோ அந்த அனௌன்சரும் சொல்லியிருந்தாங்க, இனிமேல் வரப்போகிற PKL சீசனில் தமிழ் தலைவாஸ் டீமை கோச் பண்ண போகிறது தர்மராஜ் அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் 99.9% கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த 1% எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்ஸ்க்காக தான், ஓகேங்களா? இப்படி இருக்கும் பட்சத்தில் நேற்று தமிழ் தலைவாஸ் டீம் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு ரீல் மாதிரி அப்லோட் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ரீலில் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட கோச்சை வந்து ரிவீல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் வந்து அந்த ரீலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புரியும். ஸோ இன்னைக்கு சாயங்காலம் அதே போல் இன்னொரு ரீல் வந்துச்சு, தரமான ரீல் நண்பா. ஸோ வேற மாதிரியான ரீல். ஸோ நம்ம சாகர், ராம்குமார், அபிஷேக் இவங்க எல்லாம் தமிழில் பேசி அந்த கோச்சோட இன்ட்ரோ வந்து கொண்டு வராங்க. பட் இன்னுமே தமிழ் தலைவாஸ் டீம் அந்த ரீலில் வந்து நம்ம கோச்சோட ஃபுல் ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணலை, ஓகேங்களா? அரைகுறையாக தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. பட் அதை பார்க்கும்போதே நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம், தர்மராஜன் தான் PKL season 11ல் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ரீலை பார்த்தீங்க அப்படின்னா தரமான ரீல், நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். எடிட்டர் பயங்கரமாக பங்கம் பண்ணியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அண்ணன் வர்றார் வழியை விடு. ஸோ நம்ம தர்மராஜன் தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு PKL season 11ஓட கோச், ஓகேங்களா? ஸோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலை, அஃபிஷியலாக ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணலை. பட் அந்த ரீலை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தானாக தெரியும். நிறைய பேர் வந்து உதயகுமார் தான் கோச் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ் தலைவாஸோட வெப்சைட்ல இருந்து வந்த ஒரு ரீல் வந்து அது தர்மராஜன் தான் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இனிமே தினமும் கபடி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். Any time retain list, release list, PKL season 11 ஆக்ஷனுக்காக எந்த நேரம் வேணாலும் வரலாம். ஸோ எனி டைம்ஸ் நீங்கள் அப்டேட்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ ஸ்டே டேர்ண்டாக இருங்க நண்பா. இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ AKFI நம்ம இந்தியாவோட ஒரு நிர்வாகம், ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் நிர்வாக பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. அதனால இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் டீமை சர்வதேச போட்டிகளில் ப்ளே பண்ணுறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லையும் இந்தியன் பிளேயர்ஸால் இந்தியன் டீமால் ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபுல் ரீசன் தான் நான் இப்போ சொன்ன ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ உண்மையிலே ரொம்ப சேடாக இருக்குது. வேர்ல்டு கப் வேறு பக்கத்தில் வருது, ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் வருது. ஸோ அதனால நம்ம இந்தியன் டீமை பார்ப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல.
எப்போ இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகுதோ ஸோ அன்னைக்கு தான் நம்ம இந்தியன் டீம் வந்து ப்ளே பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி எனக்கு பெருசாக எந்த ஒரு விஷயமும் தெரியல. நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நாளைக்கு தெளிவாக கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸையும் கலெக்ட் பண்ணி நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் டெய்லியும் கபடி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஷார்ட்ஸ் மூலமாகவோ இல்லைனா ஒரு வீடியோ மூலமாகவோ. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. கபடிக்காக மட்டுமே நம்ம சேனல். ஸோ உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கு.